எண்பது பவுன் நகை போட்டோம் மேடம். அந்த நகையை எடுங்க, எல்லாம் கரெக்டா இருக்கான்னு பாருங்க. ஐயோ, எல்லா நகையும் இப்படி கருத்து கிடக்கு. மேடம், நாங்க கொடுத்த நகையெல்லாம் ஆட்டைய போட்டுட்டு, ஐயோ, அத்தனையும் கவரிங் நகையை கொண்டு வந்திருக்காங்களே. என் பொண்ணு வாழ்க்கையும் போச்சு, அவளுக்கு நாங்க போட்ட நகையும் போச்சு, எண்பது பவுன் நகையும் போச்சு.
இவக பொய் சொல்றாங்க. எட்டு பவுன் மட்டும்தான் தங்கம்.
Pandian Stores நாளைய எபிசோட்ல சும்மா அனல் பறக்க போகுது. இத்தனை நாளா நம்ம எதிர்பார்த்த அந்த கவரிங் நகை மேட்டர் ஒரு வழியா போலீஸ் ஸ்டேஷன்லயே வெட்ட வெளிச்சம் ஆகிடுச்சு. பாக்கியத்தின் ஓவர் ஆக்டிங் அண்ட் பல்பு வாங்கின மொமெண்ட். முதல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல பாக்கியம் அம்மா பண்ற அலப்பறை இருக்கே, என் பொண்ணுக்கு எண்பது பவுன் நகை போட்டோம், பாண்டியன் குடும்பம் தான் அதை ஆட்டைய போட்டுட்டு கவரிங் நகைய வச்சுட்டாங்கன்னு ஒரு டிராமா போடுறாங்க. அங்க நகைய செக் பண்ணி பார்த்தா எல்லாம் கருத்து போய் கிடக்கு. இத பார்த்துட்டு பாண்டியன் குடும்பமே ஆடி போயிட்டாங்க. மீனா என்ட்ரி அண்ட் செம்ம ட்விஸ்ட். இன்ஸ்பெக்டரே பாண்டியன் குடும்பத்தை சந்தேகப்படும் போதுதான் நம்ம மீனா களத்துல இறங்குறாங்க. மேடம் நிப்பாட்டுங்க, அவங்க போட்டதே வெறும் எட்டு பவுன் தான், மிச்சம் எல்லாம் கவரிங்னு உண்மைய போட்டுடைக்கிறாங்க. அப்பாடா, இப்பவாவது வாய் திறந்தியே மீனா. உடனே பாண்டியன் ஷாக் ஆகி இவனுக்கு எப்படி தெரியும்னு கேக்க, இது தங்கமயில் அக்காவுக்கே தெரியும், அவங்க தான் சொன்னாங்கன்னு மீனா சொன்னதும் பாக்கியம் முகத்தை பார்க்கணுமே, ஃபியூஸ் போன பல்பு மாதிரி ஆகிடுச்சு. தங்கமயிலின் வாக்குமொழி. இன்ஸ்பெக்டர் உடனே தங்கமயில வர சொல்றாங்க. தங்கமயில் வந்ததும் பாக்கியம் கண்ணாலேயே அடியே உண்மைய சொல்லிடாத மழுப்பீடுன்னு சிக்னல் குடுக்கறாங்க. ஆனா இந்த வாட்டி தங்கமயில் மனசாட்சிக்கு பயந்து ஆமா எங்க அம்மா போட்டது கவரிங் தான்னு ஓப்பனா ஒத்துக்கறாங்க. தப்பிச்ச பாண்டியன் குடும்பம் அண்ட் சரவணன் முடிவு. தங்கமயில் உண்மைய ஒத்துக்கிட்டதால பாண்டியன் குடும்பம் மேல இருந்த பழி போயிடுச்சு. பாண்டியன் பரவாயில்லையே, கடைசி நேரத்துல தங்கமயில் நம்ம மானத்தை காப்பாத்திட்டாளேன்னு கொஞ்சம் கூல் ஆகிட்டாரு. Final touch. இதுல ஹைலைட் என்னன்னா, தங்கமயில் உண்மைய ஒத்துக்கிட்டத சரவணன் பாத்துட்டாரு. ஒருவேளை இதனால அவர் மனசு மாறி அந்த டைவர்ஸ் முடிவை கைவிடவும் வாய்ப்பிருக்கு. ஆனா ஒண்ணு, பாக்கியம் அம்மா இனிமே பாண்டியன் முன்னாடி தலை நிமிர்ந்து நடக்கவே முடியாது. நாளைக்கு எபிசோட்ல இந்த களைப்பரத்தை பார்க்க மிஸ் பண்ணிடாதீங்க.